Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக இல்லறம் சம்பந்தப்பட்ட பல சந்தேகங்களுக்கு உண்டான சிறப்பான பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆண்கள் வந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்குதுங்க அப்படின்னு சொல்றீங்க. இத்தனை நாள் இந்த சமாச்சாரத்துக்கு எங்கே போய் யாருக்கிட்ட கேட்கறது, இது பிரச்சனையா அப்படின்னுட்டு நாங்கள் குழம்பிட்டு இருந்த நேரத்தில் ஒரு கவுன்சிலிங்காக உங்களோட சேனல் இருக்குது. இந்த வீடியோஸ் ஒவ்வொன்றையும் கேட்டு முடியும் போது அற்புதமான வகையில் ஒரு கான்ஃபிடென்ட்டு ஏற்படுது. எங்களாலையும் எந்த மருந்து மாத்திரையின் உதவி இல்லாமல் எத்தனை வயதாக இருந்தாலும், சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் காரணமாக வயது முதிர்ந்தவர்கள், வயசாயிடுச்சிங்க முடியலைங்க, என்னோட மனைவியோட இருக்கவே முடியலைங்கன்னு சொல்றவங்க இருக்காங்க. அவங்களும் ஒரு கான்ஃபிடென்ட்டாக நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கான வழிமுறைகளை நம்மளுடைய சேனல் வழியாக நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் திங்க், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. ரெண்டாவது விஷயம், வீடியோஸ் எல்லாத்தையும் முழுமையாக பாருங்க. அப்பதான் புரிதல் வரும். சில பேர் என்ன பண்றீங்க, கொஞ்ச நேரம் பார்க்குறீங்க அவ்வளோதானான்ட்டு போயிடுறீங்க. வாழ்க்கையில சில விஷயங்களை தவிர்க்க முடியாது, சில விஷயங்கள் உளவியல் ரீதியாக நம்மை காயப்படுத்தும். அதுதான் இந்த இல்லறம் சம்பந்தப்பட்டது. இல்லறத்தை தவிர்க்க முடியாது. அதே நேரத்துல அதுல ஒரு பொண்ணு வந்து நீ ஆகாதவன், உன்னால முடியல, என்னை நீ சந்தோஷப்படுத்தலன்னு சொல்லிடுச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த ஆண் எவ்வளோ பெரிய ஒரு வீரனாக இருந்தாலும் அவனுடைய கான்ஃபிடென்ட் லெவல் அப்படியே நொறுங்கி போயிடும். அதனால என்ன விஷயம், என்ன சமாச்சாரம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதன்படி உங்களுடைய துணையை அணுகுனீங்க அப்படின்னு சொன்னா பல விஷயங்கள்ல நீங்க வெல்ல முடியாத அளவிற்கு பலத்தின பெறுவீங்க. அதனால வீடியோவை முழுமையா பாருங்க. எத்தனையோ விஷயத்துக்கு உங்களுடைய நேரத்தை செலவீனம் பண்றீங்க. இல்லறம் சம்பந்தப்பட்டது, உங்களுடைய சந்தோஷம் சம்பந்தப்பட்டது. அதனால உங்களோட மனைவியோட ஒரு சந்தோஷமா இருக்கிற விஷயத்துக்கான நுணுக்கங்களை சொல்றோம். ரொம்ப பாடுபட்டு தான் தகவல்களை சேகரிச்சு சொல்றோம். அதனால கொஞ்சம் பொறுமையா கேளுங்க, சரிங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இன்னைக்கு இருக்கிற ஆண்களுக்கு இருக்கிற பெரிய ஒரு மன குழப்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய மர்ம உறுப்பு சிறிதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கவலையில இருக்கிறாங்க.
அதாவது ரீசெண்டாக ஒரு ஸ்டடி ரிப்போர்ட்ல என்ன சொல்லுதுன்னா, 100ல் 80% ஆண்களுக்கு இந்த உளவியல் சார்ந்த பயம் இருக்கு. இது வந்து பயம்னு தான் சொல்றாங்க, பிரச்சனைன்னு சொல்லலை. உளவியல் பயம். எனக்கு சின்னதா இருக்கோ சின்னதா இருக்கோ சொல்லுவாங்க இல்லையா, இருட்டா இருக்கு பேய் வருமோ பேய் வருமோம்பாங்க. அதே மாதிரி தான் ஒருவேளை எனக்கு சின்னதா இருக்கோ சின்னதா இருக்கோ அப்படின்னுட்டு நினைச்சுக்கிட்டே இவங்க வந்து உளவியல் ரீதியா பாதிப்படைந்து அவங்களோட துணையோட சந்தோஷமா இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. இந்த நிலை மாற வேண்டும். இது வந்து எப்படி மாற்றணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுல மொதல் விஷயம், ஆணினுடைய உறுப்பின் சராசரி நீளம் என்ன? ஆணின் மர்ம உறுப்பின் சராசரி நீளம் எவ்வளவு? எவ்வளவு இருந்தா ஒரு பெண்ணை திருப்தி செய்ய முடியும்? இன்னொரு விஷயம், உறுப்புக்கும் இல்லற வாழ்வுக்கும் சம்பந்தம் இருக்கா? ரெண்டாவது, அப்படி சின்னதா இருந்தா உறுப்பை பெரிதாக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல்ல உறுப்பு சிறுத்து போறது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேர் சொல்றீங்க. என்ன சொல்றாங்கன்னா, போன வாரம் வரைக்கும் பார்த்தங்க ஓரளவுக்கு பெருசா இருந்தது, இப்ப பார்த்தா தேடுற மாதிரி இருக்குது, எங்க இருக்குன்னே தெரியல, சின்னதா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த உறுப்புமே சின்னதெல்லாம் ஆகாது. இப்ப கை இருக்கு, வளர்ந்து போகுதுன்னா வளர்ந்த கை குட்டையாகுமா? கண்டிப்பா குட்டையாகாது. அதே மாதிரி தான் இதுவும். நம்மளுடைய உடலில ரெண்டு உறுப்புகள் மட்டும்தான் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. ஒன்று கருவிழி பாப்பா. நமக்கோட கண் இருக்கு இல்லையா, கண்ணுக்குள்ள இருக்கிற அந்த கருவிழி பாப்பா வந்து சுருங்கி விரியும் தன்மை பெற்றது சூழ்நிலைக்கு ஏற்ப. நர்வஸாக இருக்காங்க, அச்சமாக இருக்காங்க, பதட்டமாக இருக்காங்கன்னா கருவிழி பாப்பா விரிஞ்சு இருக்கும். நார்மலாக இருக்காங்கன்னா சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ப சுருங்கி விரியும். அதே மாதிரி ஆண்களினுடைய மர்ம உறுப்பும் அப்படித்தான் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. வெப்ப காலங்களில் நார்மலா நல்லா விரிந்து பெரிதாகவே இருக்கும். குளிர்காலங்கள்லையோ அல்லது உடல் குளிர்ச்சி அடையும் பொழுதோ சின்னதாயிடும். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சமயத்தில் தொட்டு பார்க்கும்போது சின்னதாக இருக்குன்னுட்டு பயந்துக்குவாங்க, நம்மக்கிட்ட வருவாங்க, இந்த மாதிரி வந்து இது மாதிரி சின்னதாக இருக்குங்கன்ட்டு வருத்தத்தை தெரிவிப்பாங்க. இதை நீங்கள் வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் அந்த நாட்டின் தட்ப வெட்ப நிலைக்கு ஏற்ற மாதிரியும் அந்த நாட்டினுடைய ஜெனட்டிக்கு ஏற்ற மாதிரியும் உறுப்பினுடைய தன்மை இருக்கும். எப்படி தன்மை இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியன் ஆண்களுக்கு எப்படி அவர்களுடைய மர்ம உறுப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பு நிலையில ரொம்ப சின்னதாக இருக்கும், சுண்டு விரல் சைஸு கூட இருக்கும், சில பேருக்கு அதை விட சின்னதாக கூட இருக்கும். ஆனால் எழுச்சி நிலையில நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு 2 மடங்கு 3 மடங்கு அளவுக்கு நீளமாக பெரிதாகும். நீங்களே பார்த்துட்டு ஆச்சரியப்படுவீங்க, என்னங்க சின்னதாக இருந்தது இப்போ என்னங்க பெருசாயிடுச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெரிதாகும். இந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப தட்ப வெட்ப நிலைக்கு ஏற்பவும் உடல்வாகை பொறுத்தும் நம்ம இந்தியன்ஸுக்கு சுருங்கிய நிலையில் மிகச் சின்னதாக இருக்கும் அந்த உறுப்பு எழுச்சி நிலையில 2-3 மடங்கு அளவுல பெரிதாக தோற்றமளிக்கும். அதனால எப்பயுமே ஆண்கள் நல்ல எழுச்சி நிலையில இருக்கிறவங்களுடைய மர்ம உறுப்பை தான் பார்த்து அல்லது அளந்து எவ்வளோ இருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். சின்னதா இருக்கும்போது சூழ்நிலைக்கு ஏற்ப அது மேலும் சுருங்கிய நிலையில இருக்கும்போது ஐயோ சின்னதாயிடுச்சு சின்னதாயிடுச்சேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட வேண்டாம். அது தற்காலிகமான டெம்பரவரியான விஷயம்தான், அது வந்து not permanent. ஓகேங்களா? சரி, அப்படி நல்ல எழுச்சி நிலையில நல்ல விரிந்த நிலையில மர்ம உறுப்பை ஒரு ஆண் சாதாரண டேப்பு, அது இன்ச்சு டேப் இருக்கு இல்லையா, இதை வச்சு அளக்கும் பொழுது எத்தனை அளவில் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டால் 5.1 இன்ச். இதுதான் சராசரி. இதுதான், இது அதிகபட்சமும் இல்லை கம்மியும் இல்லை, சராசரி. இந்தியன்ஸுக்கு மேக்சிமம் 70-80% ஆண்களுக்கு இந்த அளவில் தான் இருக்கும், 5.1 இன்ச். நான் இன்ச்சில் சொல்கிறேன், இன்ச். இதுவே போதுமானது. இதுவே ரொம்ப ரொம்ப திருப்திகரமான ஒரு இல்லறத்தை வழிவகை செய்யும். இதுதான் காமன். சரிங்க, அதை விட அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை விட அதிகம் சில பேருக்கு 6 இன்ச்சு, 7 இன்ச்சு, 8 இன்ச்சு, 9 இன்ச் இந்த அளவுக்குலாம் இருக்கும். அது வந்து ஜெனட்டிக் ரீதியானது. அதாவது ஹைட் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு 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 நார்மலான மெஷர்மெண்ட் வச்சுருப்போம். ஒரு 4.5லேருந்து ஒரு 5, 5.5 அடி இவ்வளோ தான் ஹைட்டுன்னு இருப்போம். சில பேர் 6 அடி 7 அடிலாம் இருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இவங்களாட்ட ஏன் நம்ம ஹைட் ஆகலைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நார்மல் ஹைட் இந்த அளவுக்கு. சிலர் ஹைட் ஆகும்போது எங்களுடைய ஜீன் வந்து அந்த மாதிரி இருக்கும். அதனால் சில பேருக்கு பெரிதாக இருக்கிற மாதிரி இருக்குது உறுப்பு அப்படின்னு சொன்னால் அது அவங்களுடைய ஜீன். அதனால் 5.1 இன்ச்சு தான் நார்மல் காமன் சராசரி. அதை விட குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் சொல்கிற அந்த 5.1 இன்ச்சுக்கு குறைவாக இருக்குது, அப்போ நான் வந்து இல்லறத்தில் இனிமை காண முடியாதா, சந்தோஷம் காண முடியாதா, என்னுடைய துணையை நான் திருப்தி பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக திருப்தி பண்ண முடியும். எப்படி அப்படின்னு கேட்டால் 3 இன்ச்சுக்கு மேலே உங்களுடைய மர்ம உறுப்பின் நீளம் இருந்தது என்று சொன்னால் அது நார்மல். எப்படிங்க? 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தால் அது நார்மல். 3 இன்ச்சுக்கு உள்ளே இருக்குதுங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அடுத்த டாபிக் நான் சொல்கிறத பற்றி. 3 இன்ச்சில் இருந்து 5 இன்ச்சுக்குள்ளே இருக்குதுங்க, அல்ல 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு இந்த அளவில் இருக்குது, ஓகேவானா இதுவும் ஓகே, நார்மல். ஏன்னா ஒரு பெண்ணோடைய மர்ம உறுப்பில் முதல் 2 இன்ச் அளவுக்கு தான் உணர்வு நரம்புகள் இருக்கும். அந்த 2 இன்ச்சை தாண்டி போச்சுன்னா ஒரு பாட்டியோட சுருக்கு பை மாதிரி ஒன்றுமே இருக்காது, எந்த விதமான உணர்வு நரம்புகளும் இருக்காது. அதனால் அந்த வெறும் 2 இன்ச் மட்டும்தான் உணர்வு நரம்புகள் இருக்கும். 2 இன்ச் அளவுக்கு ஒரு ஆணுக்கு அளவு இருந்தால் கூட போதும். நான் 3 இன்ச்சுங்கிறது ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், அவ்வளவுதானே தவிர இட்ஸ் எல்லாமே காமனான ஒரு விஷயந்தான், சரிங்களா? பதட்டப்படவே தேவையில்லை. இன்னொன்று, எல்லா ஆண்களுக்குமே எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். எப்படிங்க சொல்கிறீங்க, ஏன் எனக்கு சின்னதாக இருக்காதா, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், உலகத்தில் 1% மக்களுக்கு மட்டும்தான் சிறுத்த உறுப்பு என்ற ஒரு குறைபாடு இருக்கும். இது வந்து ஒரு குறைபாடு. இது வந்து மருத்துவ ரீதியாக ஏற்படுற, உடல் ரீதியாக ஏற்படுற, ஜீன் ரீதியாக ஏற்படுற ஒரு குறைபாடு. இது ஆண்களுக்கு வரும், 1% பேருக்கு தான் வரும். என்னன்னா, பிறக்கும்போது அந்த ஆணினுடைய மர்ம உறுப்பை பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும். இதை டாக்டர்ஸ் அப்பயே அனலைஸ் பண்ணிடுவாங்க, அப்பயே கண்டுபிடிச்சி டாக்டர் சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி உங்கள் பையனுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை நாம் செய்யணும்னு டாக்டரே சொல்லிடுவாங்க. மேக்சிமம் நம்ம யாருக்கும் எந்த டாக்டரும் சொல்லியிருக்க மாட்டார் இல்லையா? ஸோ எல்லாமே இருக்க வேண்டிய அளவில் சரியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதை நினைச்சு பதட்டம் அடைய வேண்டாம், பயமடைய வேண்டாம். சரி, இப்போ இந்த அளவுகளை அதிகப்படுத்த முடியுமா? அளவுகள் என்பது இல்லறத்தில் முக்கிய பங்கினை வகிக்கிறதா அப்படின்னு கேட்டா, ஏதாவது உடலினுடைய உறுப்பை பெரிது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா, நிச்சயமாலும் முடியாது. இப்போ நம்மளோட கை இருக்கு, கையை வந்து பெரிது பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஹைட் ஒருத்தர் குள்ளமாக இருக்காரு, ஹைட் ஆக முடியுமானா முடியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு அதிகப்படுத்த முடியும். அதாவது இது ஒரு அழகா சொல்லுவாங்க, எலுமிச்சம்பழத்தை ஆரஞ்சு பழமாக்க முடியும், ஆனால் எலுமிச்சம்பழத்தை பூசணிக்காயாக்க முடியாது. அந்த மாதிரி இப்போ ஒரு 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 பையன் இருக்கான், குள்ளமாக இருக்கான், குள்ளமாக இருக்கிறவங்கள ஹைட் ஆக முடியாது. ஆனால் அந்த பையனுக்கு நாம் என்ன சொல்கிறோம்? உடற்பயிற்சிகளை சொல்கிறோம், எக்ஸசைஸை சொல்கிறோம், இதை செஞ்சால் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்கிறோம். செய்கிறாங்க. ஓரளவுக்கு ஒரு ஒரு அரை அடி ஹைட்டானா கூட லாபம் தானே. அந்த மாதிரி சில உடற்பயிற்சிகள் மூலமாகவும் தொடர்ச்சியான ப்ராக்டிஸ் மூலமாகவும் ஒரு சொற்ப அளவுக்கு சயின்டிஃபிக்காக அதுக்கு சில ப்ரூஃப் இருக்குது. ரொம்ப அதிகமான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ப்ரூஃப் இல்லைனாலும் ஓரளவுக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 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 இன்ச் அதிகமாக இருக்கு ஆனது அப்படின்னு இப்போ வந்து அந்த அந்த சிறுத்த உறுப்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு இன்ச்சு இருக்குன்னு வைங்க, கூட ஒரு இன்ச்சு இருந்தால் ஓகே தானே. ஸோ அந்த மாதிரி சில எக்ஸசைஸ் மூலமாகவும் பயிற்சிகள் மூலமாகவும் உறுப்பின் அளவை பெரிதுபடுத்தலாம். ஆனால் அது அவசியமானு பார்க்கணும். ஏன்னா ரீசெண்டாக ஒரு நபர் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தார், எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்குங்கன்னாரு. அப்படிங்களா, சரிங்க, என்ன பண்ண போறீங்க? போய் நான் ஆப்ரேஷன் பண்ணி பெருசு பண்ண போகிறேன். எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அதை மருத்துவர்கள் மேக்ஸிமம் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு சின்னதாகவே இருந்தாலும் மருத்துவர்கள் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல அறுவை சிகிச்சை. ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற காம்ப்ளிகேட் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறதுனால. முதல்ல உங்களோட உறுப்பு சின்னதாக தான் இருக்கான்னு நீங்கள் ஒரு மருத்துவரை அணுகி உளவியல் ரீதியாக கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு இதில் விஷயம் என்ன, சமாச்சாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டை தொடங்குங்க, தேவையான்னு பாருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் ஓகேன்னு சொல்லிட்டு அது வேணான்னு சொல்லிட்டு இப்போ நல்லா சௌகரியமாக இருக்கிறார். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, உறுப்பை வந்து பிரமிப்படையக்கூடிய அளவுக்கு பெரிதுபடுத்த முடியாது. ஸோ ஏமாந்துடாதீங்க. ஆனால் உறுப்பு வந்து சாஃப்டாக இருக்கு, அதில் பார்த்தீங்கன்னா நரம்புகள் போகுது. இது என்ன ஆகுன்னா சில நேரங்களில் நரம்புகளில் ஏற்படும் துவட்டல் தன்மை, ஒரு விதமான தளர்வு, இதனால உறுப்பு ரொம்ப ஒரு சோர்வாக இருக்கிறதையும் ஒரு எழுச்சி நிலையில, இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சுருங்கிய நிலையில உங்களால் அளவை வந்து கண்டுபிடிக்க முடியாது, அதனுடைய சைஸை பார்க்க முடியாது, சின்னதாக தான் இருக்கும். ஸோ அதை நல்ல எழுச்சி நிலையை அடைய வைக்கணும். அந்த எழுச்சி நிலையை அடைய வைக்க முடியாத சூழ்நிலை பேர் தான் நரம்பு துவட்டல் அல்லது உறுப்பு சோர்வு அப்படின்ட்டு சொல்கிறோம். இது எதனால் ஏற்படுதுன்னா, முதல் விஷயம் வந்து அடிக்கடி உங்களுக்கு நீங்களே இன்பம் காண்பதின் மூலமாக ஏற்படும். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, கையை வச்சுட்டு கம்முன்னு இல்லாமல் டெய்லி 2 தாட்டி 3 தாட்டி ஒரு வாரம் போட்டு அடித்து தள்ளினாங்கன்னா சோர்வாயிடும்.
ரொம்ப சோர்வாயிடும். இந்த சோர்வுனாலையும் ஏற்படும். இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு 1 வீக்லேருந்து 2 வீக் எதுவும் செய்யாமல் கம்முன்னு இருந்துட்டிங்கன்னா பழைய மாதிரிக்கு வந்துடும். பழைய மாதிரிக்கு நரம்புகள் எல்லாம் புத்துணர்ச்சி அடைஞ்சிரும். ஸோ இதை நீங்கள் செய்யலாம். நாம் கடைகளில் கருஞ்சீரக எண்ணெய் என்று விற்குது, நாட்டு மருந்து கடையில் விற்கும். இது ஒரு அபரிவிதமான ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கிற ஒரு எண்ணெய். இந்த கருஞ்சீரக எண்ணெயை நீங்கள் வாங்கிட்டு இதை நீங்கள் வீட்லேயே கூட செய்யலாம். ஆலிவ் ஆயிலில் கருஞ்சீரக எண்ணெயை போட்டு காய்ச்சி பதமாக எடுத்து யூஸ் பண்ணலாம். பட் அதுக்கான ப்ரொசீஜர் ரொம்ப அதிகம். அதை எப்படி செய்யணுங்கிற மெத்தட்ஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குங்கிறதுனால நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. கடையிலேயே வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு சித்த மருத்துவரை அணுகி இந்த மாதிரி பிரச்சனைங்கன்னு சொன்னீங்கன்னா அவரு மேக்சிமம் கருஞ்சீரக எண்ணெய் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவார். இந்த கருஞ்சீரக எண்ணெயை வாங்கிட்டு வந்து உங்களுடைய உறுப்பில் போட்டுட்டு அப்ளை பண்ணிவிட்டு மெல்லிய ஒரு மசாஜ் கொடுத்துட்டு வெந்நீரில் வாஷ் பண்ணிங்கனாவே, தொடர்ச்சியாக அதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே துவண்டு போன தளர்ந்து போன உங்களினுடைய மர்ம உறுப்பு மறுபடியும் புத்துணர்ச்சி அடையும். சரிங்களா? இது முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு மெயினான ஒரு விஷயம் சொல்கிறேன். இதன் மூலமாக எவ்வளவு பெரிது பண்ண முடியும்னா, உங்களுக்கு இருக்கிற சைஸ் தான், பட் அந்த நரம்பு துவட்டல் காரணமாக தளர்ந்து இருக்கிற அந்த நிலை மாறி உங்களோட உண்மையான சைஸ் என்னவோ அது வந்து உங்களுக்கு தோன்றும். அதை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டால் கண்ணாடியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். சில பேர் என்ன தவறு பண்ணுறாங்கன்னா, மேலேருந்து கீழே பார்க்குறாங்க, நிற்கிறாங்க, கீழே பார்க்குறாங்க. எப்பயுமே நம்மளோட கண் பார்வை மேலிருந்து கீழே பார்க்கும்போது பொருட்களின் அளவு சற்று சின்னதாக தான் காட்சியளிக்கும். ஆனால் கண்ணாடியில் பார்க்கும்போது உங்களோட உறுப்பு எந்த அளவில் இருக்குது, மற்றவங்களுக்கு அது எப்படி காட்சி அளிக்கும்னு உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இது ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ கண்ணாடியில் பாருங்கள், கண்ணாடியில் பாருங்கள். மர்ம உறுப்பை சுற்றி இருக்கிற முடிகளை அகற்றி விடுங்கள். ஏன்னா இந்த முடியே ஒரு இன்ச்சில் இருந்து அரை இன்ச், அரை இன்ச்சிலேருந்து ஒரு இன்ச்சு, சில நேரம் 1.5 இன்ச்சு கூட கவர் பண்ணிடும். சில பேருக்கு அடி வயிற்று தசை காரணமாகவும் உறுப்பு வந்து அந்த அடி வயிற்று தசை கவர் பண்ணிடும், சின்னதாக இருக்கும். ஸோ இந்த காரணங்களுக்காக எல்லாம் அந்த ஒரு சிறுத்து போகிற ஒரு தோற்றத்தை அது ஏற்படுத்தும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா, இதனால் மன உளைச்சல் ஆளாகிறனா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இதெல்லாம் வந்து தேவையற்ற பயம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த பெண்ணுமே ஆணினுடைய அன்பைத்தான் விரும்புகிறாள். நான் வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது, ஆணினுடைய அன்பு காதல் ப்ளஸ் காமம், பெண்ணோட அன்பு வெறும் காதல் மட்டும்தான்.
வாக்ஷாயனர் அன்னைக்கே சொன்னார், என்னன்னா வெறும் பேச்சை மட்டுமே பயன்படுத்தி நீங்க பேசுறீங்க இல்லையா, அன்பா உங்களோட மனைவி கிட்ட நல்லா பேசுனீங்கனாவே அவங்களுக்கு இந்த இல்லறம்ங்கிறதெல்லாம் பெரிய மேட்ரே கிடையாது. பெண் விரும்புவது அன்பைத்தான், காதலைத்தான். அதனால் நீங்க ரோமியோவா இருக்கிறதுக்கு தான் நீங்க இருக்கணும், காதல் மன்னனா தான் நீங்க வரணுமே தவிர நீங்க வந்து தேவையற்ற விஷயங்கள்ல இந்த மாதிரி சின்னதா இருக்கு, நான் அதை செய்யணுமா இதை செய்யணுமா, இந்த லேகி இது சாகணுமா இந்த லேகி சாகணுமா, இரவு முழுவதும் இருக்கணுமா. ஆக்சுவலாக அந்த இந்த இல்லறம் அப்படிங்கிறதே 4லிருந்து 9 நிமிடங்கள் இருந்தாலே போதும், மேக்சிமம் 10 நிமிஷம் இருந்தாலே போதும், அதுவே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். மற்ற விஷயங்கள் இந்த கொஞ்சுதல், விளையாடுதல், சில்மிஷங்கள், முத்தங்களை பகிர்ந்து கொள்ளுதல், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் வச்சுக்கலாம். மெயின் ப்ராசஸை வந்து நீங்கள் ஒரு 4லிருந்து 9 நிமிடங்கள் செஞ்சாலே அது போதுமானதாக தான் இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா கம்பேரிசன் பண்ணிக்குவாங்க. ஃப்ரெண்ட் இருக்கிறாருங்க, அவர்கிட்ட கேட்டால் இரவு முழுவதும் செஞ்சாராங்க அப்படிங்கிறாங்க. இரவு முழுவதும் செய்யறதுக்கு அது என்னது, அது என்ன இரும்பு கம்பியா? அதனால உண்மை நிலையையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மை நிலையை தெரிஞ்சு அதன் பிரகாரம் தான் நீங்கள் செயல்படணும். இது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தேவையற்ற படங்களில் காட்டக்கூடிய விஷயங்கள் வந்து எதுவுமே வந்து உண்மை கிடையாது. அதெல்லாம் வந்து பிரம்மாண்டங்கள். அவன் சினிமா எடுக்கிறான், சினிமாவில் என்ன பண்ணணுமோ பிரம்மாண்டத்தை எப்படி காட்டணுமோ அப்படி காட்டுறான். அதை ரியல் லைஃப்பில் அப்ளை பண்ணிக்கிட்டு அதோட நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. ஸோ உறுப்பினுடைய அளவுகள் அப்படிங்கிறது இல்லறத்திற்கு இம்பார்ட்டனே கிடையாது. அப்படியே அது ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வந்தாலும் அது எல்லாருக்கும் இருக்க வேண்டிய அளவில் எந்த சைஸில் இருக்கணுமோ அந்த சைஸில் தான் இருக்குது. ஸோ யாரும் பதட்டம் அடைய வேண்டாம். தேவையற்ற பதட்டத்தையும் பயத்தையும் தவிர்ப்பதற்கு மருத்துவ ஆலோசனை, முறையான மருத்துவரை அணுகி அவருடைய ஆலோசனை மட்டுமே பெறுவது தீர்வே தவிர நீங்கள் தேவையற்ற குழப்பங்களை அடைஞ்சு கொள்ள வேண்டாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.